பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒரே ஊருங்கிறனால அலைச்சல் மிச்சம். ஆ பாய். பொண்ணு வீடு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, பக்கம்தான் போயிடுவாங்க. தெரியுமா?
கொண்டி ஊட்ட வைப்பிச்சுமா என் தட்டை.
முடிஞ்சிருச்சா பெரியம்மா? அவ்வளோதான்.
சாப்பிடுங்க.
ஆ.
சாப்பிடு. கிளம்பியாச்சு, அழைச்சிட்டு போயிடுச்சுவோம், அழைச்சிட்டு போயிடுச்சுவோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நாள் நம்ம வீட்டில். நம்ம வீட்டில் இல்லை, நம்ம பெரியம்மா வீட்டில். என்னய்யா?
பெரியம்மா வீட்டில் வளைகாப்பு மருமகளுக்கு.
ஆயாவுக்கு வந்து பேரன் ஒய்ஃபுக்கு வளைகாப்பு. வாமா உள்ள வா, வெளியில் நிற்கிறேன். இன்றைக்கி வளைகாப்புக்கு கிளம்புறோம் நாங்கள். வந்து எங்கள் வீட்டில் நடக்கிற வளைகாப்பு, அதாவது அம்மாவோட அக்கா பையனுக்கு, அக்கா பையனுக்கு தான், அக்கா மருமகளுக்கு தான், எங்கள் அண்ணனோட ஒய்ஃபுக்கு இன்றைக்கி வளைகாப்பு. ஸோ எல்லாம் நாங்கள் இன்றைக்கி வளைகாப்புக்கு போகிறோம். ஆயாவும் அம்மா நான். அப்பா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க, வயலில் வேலை இருக்குது. அதனால் இன்றைக்கி அங்கே வளைகாப்புக்கு போயிட்டு நம்ம உறவுகள்லாம் காமிக்கிறோம் பாருங்கள். இன்றைக்கி எப்படி நல்லபடியாக மழை இல்லாமல் என்னய்யா இருக்கணும். மழை வந்துட்டு அவ்வளோதான், மனுஷனே ஒரு மாதிரி ஆகிடும். இன்றைக்கி எல்லாம் வளைகாப்புக்கு கிளம்புறோம். நீ ஏதாவது சொல்லுமா.
வளைகாப்புக்கு நீ வந்து சும்மா வருவியா? ஒரு வயசு பையன் ஆயா சங்கிலி வாங்கி போட்டுருவான்.
ஆ சங்கிலியை கொடியா அடமானம் வச்சுருக்கா. ஆ சங்கிலியை தரியா தர முடியும்.
ஆ தாரேன் தாரேன் தங்கி.
ஐயா வந்து எல்லாருக்கும் இது மேலே தான், என் சங்கிலி மேலே தான் கண்ணு அப்படி சொல்லும். நைட்டு எங்கேயா தூங்குவ?
வீடு தான்.
கட்டில்.
திண்ணையில் கட்டில்.
வெளியில் தானே? சங்கிலியோட தூங்குவியா, சங்கிலி இல்லாமல் தூங்குவியா?
சங்கிலியோடு தான் தூங்குவேன்.
சங்கிலி எங்கே கொண்டு கொடுக்கும் ராத்திரி மட்டும்.
அப்போ வந்து எனக்கு வசதியாக இருக்கும் சங்கிலி எடுக்க.
ம் ம் ம்.
சரிங்க மக்களே, இன்றைக்கி வந்து வளைகாப்புக்கு போக போகிறோம். நம்ம வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன். ஸோ அங்கே போயிட்டு என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத வீடியோவில் காட்டுறோம், பாருங்கள். இப்போ காலை நேரத்தில் எதுக்கு ஆயா நம்ம வீட்டுக்கு வந்திருக்குன்னா, அம்மாவுக்கு மூச்சு விட முடியலையா, அதனால் மூச்சு பொடி போட வந்திருக்காங்க ஆயா.
கூட வச்சு போடுறதுக்கு.
சூடத்தை வச்சு காயினை வச்சு போடுவாங்கள்ல மூச்சு பொடி, அந்த மூச்சு பொடி போடுறதுக்காக ஆயா வந்திருக்கு. மூச்சு பொடி எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். ஆயாவோட வைத்தியம். நான் இடையில மூச்சு விடாமல் இருந்தப்பையும் வந்து 2 நாள் போட்டு விட்டது, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
நீ பிடிச்சிக்கலாம் தூங்குறியா?
இப்போ அம்மாவுக்கு மூச்சு விட முடியல அப்படின்னோடனே மூச்சு பொடி போட வந்திருக்கு ஆயா.
ஆயா ஒரு டாக்டர்,
ஆயா டாக்டர் தான், வைத்தியம்.
சித்த மருத்துவர்.
எனக்கு மூச்சு பொடி போட்ட பிறகு தான் அதுக்கு தூக்கமே வந்துச்சு. மூச்சு பொடி போடுறா போடுறா போடுறான்னு சொல்லி 4 நாளாக கோலிக்கிட்டு இருந்தது. அப்புறம் நான் ஒத்துக்கிட்ட பிறகு எனக்கு மூச்சு பொடி போட்டு விட்டது. இன்றைக்கி அம்மாவுக்கு தேவலாம் கொஞ்சம்.
அதுக்கப்புறம் உனக்கு தேவலாமா?
கொஞ்சம் தேவை இன்னும் தான் அப்படி பிடிச்சி இருக்குது. போடணும் சேர்ந்தா கூட 2 நாளைக்கு.
இன்றைக்கி அம்மாவுக்கு மூச்சு பொடி போட வந்திருக்காங்க. எப்படி போடுறாங்கங்கிறத பாருங்கள்.
இவன் என்ன பண்ணுறது?
வச்சு ஒரே அழுத்து அழுத்துமா அழுத்து. ம்.
அவ்வளோதாங்க. காயினை வச்சு
என்ன பிடிச்சிருக்கா?
பிடிச்சி பிடிச்சி விட்டுரு, கையை எடுத்துக்கோ.
சூடத்தை ஏற்றின பிறகுன்னு டம்ளரை கவுத்தா பிடிச்சிக்கும்.
ம்.
இதுதான் மூச்சு பொடிங்க. இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மூச்சு விட்றதுக்கு அப்படின்னு ஆயாவோட வைத்தியம் இது. இந்த மூச்சு பொடி எப்போலேருந்து உன்னை போடுற?
இதுதான் எல்லாம் முன்னாடியே நம்மளுக்கெல்லாம் இருந்ததான் இது மாதிரி போட சொல்லி தான் போட்டுக்கிறது.
ம்.
மூச்சு பிடிக்க இது போடணும், அருவா பிடிக்க அருவா, இடுப்பு பிடிக்க அருவா வைக்கணும்,
அது எங்கே இடுப்பு பொடின்னா அருவா எங்கே வைக்கணும்?
காலில் இங்கே வைக்கணும்,
அங்கே வச்சா
அந்த நரம்பில் வைக்கணும். இந்த பாரு, இந்த நரம்பில் வைக்கணும்.
என்ன ஆகும்?
அதான் பிடிச்சி இழுக்கும். அந்த நெருப்பு எடுத்து வைக்கிறாப்புல துள்ளி துள்ளி விடணும்.
எந்த இடத்துல?
இங்கே இந்த பாரு, இந்த வெடி நரம்பில் வைக்கும்.
இங்கே வர வெடி நரம்புல அதை வைக்கணும்டா.
அங்கே வச்சா என்ன ஆகும்? இழுக்குமா?
இழுக்கும், இழுக்கிறதோட இருக்காது, நெருப்பு எடுத்து வைக்கிறாப்புல இருக்கும்.
ம். அப்படி வச்சா இடுப்பு வலி சரியாயிடும்.
இடுப்பு வலி அதான் அருவா பிடிச்சி தான் இடுப்பு வலிக்கு.
அம்மாவுக்கு வந்து மூச்சு பொடி போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்காவது இருக்கணும், அப்போ தான் சரியாக வரும்.
சரி, நீ போய் கிளம்பி ரெடி ஆயிரு.
ம்.
நாங்கள் வருவோம், போகலாம்.
ம்.
சரி அப்படின்னா.
என்ன கூப்பிட்ற?
அம்மா எதுக்கோ கூப்பிடுது. குளித்து ரெடி ஆகியாச்சு. இனிமேல் நேராக பெரியம்மா வீட்டுக்கு போக வேண்டியதான். நம்ம சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்த்துட்டு.
ஆமாம்.
ப்ளூ கலர் சட்டை, பிளாக் கலர் பேண்ட்டு போட்டுக்கிட்டு கிளம்புறோம். அப்பா இன்றைக்கி வீடியோவில் வரமாட்டார். ஏன்னா அப்பா வேறு பக்கம் போகிறாரு. எதுக்கு பாப்பாரு?
வண்டி மாமா கை வண்டி எடுக்கணுன்னது.
ஆ.
குவேட்டம் அதை எடுத்துக்கிட்டு நேராக அங்கே தானே வரேன்.
செட்டுலி தான் வர.
ஆ.
அதாவது மாமா வந்து குபேட்டா வண்டி புதுசாக எடுக்கிறாங்க. அதுக்கு அப்பாவை அழைச்சிட்டு போகிறாங்க எடுத்துகிட்டு வர்றதுக்கு. எடுத்துகிட்டு அவங்க வந்து வீடியோவில் ஜாயின் பண்ணுறதுக்கு லேட்டாகும். ஒரு 12 மணிக்கு வருவீங்களா?
சொல்ல முடியாது, ஃபோன் அடிக்கிறோம்.
என்ன ஊருக்கு போகிறீங்க?
அரியலூர்.
அரியலூரா? அரியலூர் போயிட்டு அவங்க வருவாங்க. நாங்கள் பக்கத்தில்.
அங்கே போன உடனே வரலாம். இவர் கொட்டேஷன் எப்படி கொடுத்து வச்சுருக்காருன்னு தெரில. போனால் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் தான், உடனே எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சரி, அதை அங்கே ஃபார்மாலிட்டிஸ்லாம் எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு வரத்துக்கு உங்களுக்கு லேட்டாகும் அப்பா வர. நானும் அம்மாவும் மட்டும் கொஞ்சம் முன்னாடியே போகிறோம். நேற்றே போயிருந்துருக்கணும். பெரியப்பா பையன் வளைகாப்புனா நேற்றே வர சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்ணாங்க. நேற்றே போயிருக்கணும், போகலை. இன்றைக்கே இப்போ பாருங்கள் மணி 10:30 ஆயிடுச்சு. இப்போ லேட்டாக தான் கிளம்புறோம். ஸோ அப்பா வந்து ஜாயின் பண்ண லேட்டாகும். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவார். நாங்கள் முன்னாடி போகிற மக்களே.
ஆமாம்.
இனி அடுத்தது நேராக பெரியம்மா வீட்டில் போய் சந்திக்கலாம் வாங்க.
ஆ போட்டா பிடிக்கிறா.
நம்ம பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். ஆமாம்.
ஐயா அண்ணன் அப்பா இல்லை.
அப்பா சசி மாமா கைவண்டி எடுக்குதான், அதுக்கு போயிருக்காரு கூட.
ஆ கைவண்டி எடுக்கிறானே இதில் கவர்மெண்ட்டில் லோனு போட்டா அங்கே போயிருக்கேன்.
ஆ ஆ ஆ அதனால் மாமன் கூப்பிட்டு போயிருக்காரு.
ஆ
இந்த ஆயா தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மாவுக்கு மாமியார்.
என்னையே எடுத்து போட்டா எடுத்து வச்சுக்கடா.
ஆ
மொதல் எடுத்தா இந்த இன்னைக்கு எடுத்து விட்டியா?
எடுத்துட்டேன்.
ஆ
நீ வீடியோவில் வருவ. ஆயா வந்து இப்போ தான் காலை சாப்பாடே சாப்பிட்டு முடிக்கிது. மணி 11 மணி ஆகுது.
தலைவலி தேவலாமா?
தேவலாம் இப்போல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்குல்ல?
ஆ சரி வருங்கோ, கிளம்பிட்டு இருக்கோம்.
போ. அண்ணெல்லாம் இல்லையே? அண்ணன் அண்ணன் முண்டாட்டிலாம் வரட்டும், எல்லாம் வரட்டும்ப்பா.
ஆ எல்லாம் வருங்கோ. சரி சரி.
வந்துட்டு போட்டோம்டா. இனிமேல் நான் இன்னொரு கடத்ததுக்கு இருக்கேன்னா தவறேண்ணா. இன்னைக்கு எல்லாம் வந்து பார்த்துட்டு போட்டோம்டா.
ஆ அதெல்லாம் நல்லா தான் இருப்ப.
ஆ ஆமாம், நல்லா இருந்து நான் எத்தனை சாக்கு சுற்றி முடிச்சியா மித்த சாக்கே
அதெல்லாம் நல்லா தான் இருப்ப. ஆயாவிலேருந்து ஆரம்பிக்குது. ஆயா பேர் வந்து வயரம். உன் பேர் என்ன ஆயா?
வயரம்.
ம் வயரம். வயசு எத்தனை இருக்கும்?
எனக்கு 70-80 வயசு இருக்காதாப்பா.
ஆ
70, 75, 80 இருக்கும்.
ம்
ஆ இப்போ என் தம்பிக்கே 60, 65 வயசாச்சு என் தம்பிக்கு.
ஆ இப்போ ஆயாவுக்கு வந்து 70-80 இருக்குன்னு குறிப்பிட்ட அளவுக்கு சொல்லுது. ஸோ ஆயாவை காட்டியாச்சு. அடுத்தது ஒவ்வொருத்தராக வீடியோவில் காட்டுறோம் வாங்க. அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா விழாவின் முக்கியஸ்தர்.
Thank you sir.
முக்கியஸ்தர் இவர் தான் மாப்பிள்ளை, எங்கள் அண்ணன். எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு தான் இன்றைக்கி ஃபங்க்ஷனு. தலைவர் இப்போ மஃப்டியில் இருக்கார். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுறப்ப நல்லா மாப்பிள்ளை மாரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துடுவார். விஷ்ணுலாம் எங்கே எதுக்கு போயிட்டான்?
ஆள்தான்.
நம்மள வண்டி எடுக்க கிளம்பிட்டான்.
ஆமாயா, அங்கே போயிட்டான் அதுக்கு ஆட்டோ.
கை வண்டி எடுக்கிறாங்கன்னு ஆட்டோவில் ஏறுறானோ இவனை தான் சொல்கிறானோ போயிட்டாயா அப்படின்னு.
ம்.
கூப்பிட்றாங்க பாரு.
டேபிளா? அந்த போடுறோம். வேலை கொடுத்தாரு.
வேலை சும்மா கொஞ்ச நேரம் இருந்தாலே வேலை விட்டுருவாங்க நம்மளை. அப்படியே பார்ப்பாங்க. சோளமா? சோளம்லாம் மழை பெஞ்சு போயிட்டு இல்லை, அப்படியே பள்ள கண்ட இடமா போயிடுச்சு.
போயிட்டேன்.
மேடு கண்ட இடமா கொஞ்சம் நல்லா இருக்கு.
மோடு இருக்கு, பல்லாம் குந்தி போயிட்டு.
குந்தி போயிட்டு பருத்தி கிருத்தி எல்லாம்.
பருத்தியும் போட்டுங்களா?
பருத்தி நாங்கள் போடல, போட்டிருக்காங்க. பருத்தியும் அப்படிதான் இருக்கு.
அதான் தண்ணியில கொல்ல மழைடா, பெரட்டாசி மாதமா பிடிச்சிக்கிடுதுடா.
பெஞ்சு தினம் பெய்யுதே.
பெரட்டாசி மாதமெல்லாம் நேற்றுக்கு வெயில் அடிச்சுதா, ராத்திரி படுக்க விட்டு திடு திடுன்னு ஓடுதுடா.
மழை
வந்து நின்று போயிட்டு தட்டுனா.
பயிரெல்லாம் அப்படிதான் இருக்கு.
ஆ, மாமெல்லாம் பருத்தி தான் போட்டிருக்கேன். சோளம் போடலையே?
பருத்தி தான் போட்டிருக்காரு, சோளம் போடல.
சோளம் போடல.
ம்.
அவன் மருமகளுக்கு நல்லபடியாச்சா?
இன்னும் இல்லை, இல்லை ஆயிடும்னு நினைக்கிறேன்.
இங்கே வந்திருக்காளா?
அங்கே தான் இருக்கு.
அங்கே தான் இருக்கேன்.
ம்.
அந்த பயல் அங்கே தான் இருக்கான் மாமா.
ஆ ஆமாம்.
நான் இங்கே வந்தால் ஒரு நாளைக்கு பார்த்துட்டு வருவோன்னு பார்த்தேன்.
வருங்க வருங்க, நல்லபடியாகி தான் வருங்க. நல்லபடியான பிறகு தான் வருங்க.
நல்லபடியாக இப்போ அதுக்குள்ளேயும் இருந்தால் வந்து பார்த்துட்டு வருவோம் ஒரு நாளைக்கு.
இங்கே இருந்தால் உடம்பு முடியலையா? இங்கே இருந்தால் அடிக்கடி உடம்பு முடியலன்னு இடம் பயிர்த்தி வச்சுருக்கோம்.
அந்த பொண்ணுக்கா இருக்கட்டும்.
ஆ
அங்கே ஆஸ்பத்திரி கிட்டத்தை கொண்டு காட்டலாம்.
ஆமாம்.
எப்படியாச்சும் கடவுள் புண்ணியமாக நல்லபடியாக போகணும். போ.
ஆ சமையல் வேலை வந்து பார்த்தீங்கன்னா மும்முரமாக நடக்குது.
வடை இது போண்டா
என்ன சாப்பாடு மாமா? வடை பாயசம் தானே? ம். இங்கே வந்து மாமா, எங்கள் அக்கா வீட்டுக்காரரு, அவரோட அப்பா, எங்கள் அக்காவுக்கு மாமனார் இவங்க.
வெஜிடபிளா?
என்ன மாமா பாயசமா? இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட தங்கச்சி பையன். எனக்கு வந்து சித்தி பையன். பார்க்க அண்ணன் மாதிரி இருப்பான், ஆனால் என்னோட ஒரு 5 வயசு கம்மி. பேர் வந்து பார்த்தீங்கன்னா கபிலன்.
கபிலன்.
கபிலா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லு?
நான் வந்து எம்சிஏ பிஜி வந்து எம்சிஏ படிக்கிறேன். ரெண்டாவது வருஷம் கடைசி வருஷம் போயிட்டுருக்கேன். அப்படியே சைட்லேயே அப்படியே கவர்மெண்ட் எக்ஸாம் படிப்பேன்.
கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் படிக்கிறாப்புல, நிறையா அட்டம்ப்ட்டும் பட்டிருக்காப்புல கவர்மெண்ட் எக்ஸாமில். ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. தம்பி வந்து சீக்கிரமாக வந்து ஒரு அரசு அதிகாரியாக பார்க்கணும். நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தங்க அரசு அதிகாரியாக போனால் நமக்கு ஒரு எல்லா விஷயம் ஒரு இது போல், நமக்கு ஒரு கெத்து போல். சரி, நமக்கு தெரிஞ்ச நம்ம தம்பி ஒரு அரசு வேலையில் இருக்கான் அப்படின்ட்டு அது கூடிய சீக்கிரம் நடக்கும்னு எதிர்பார்க்குறோம் எல்லாருமே. நான் இப்படிலாம் நடக்கும்ல, உன் கையில் தான் இருக்குது, நாங்கள் நினைக்கலாம். சரிங்க மக்களே, அடுத்தது ஒவ்வொருத்தரையாக வந்து காட்டுறோம் பாருங்கள். வீடு, பெரியப்பாவோட வீடு. இதில் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டா, ஆட்டு கொட்டா. ஆடுகள்லாம் பாருங்கள், பெரியப்பா வீட்டு ஆடு மாடுங்க, ஆடுங்க, 2 மாடு நிற்கிது. இது வீடு, வீட்டுக்கு பின்னாடி பாத்ரூமு. அப்படியே வந்தீங்கன்னா தோப்பு, பின்னாடி கொஞ்சம் எண்டு வரையும் பலா மரம், மாமரம், வாழை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக சூப்பராக இருக்கும். மாட்டுகளுக்கு தீவனம் தெளிச்சது. வந்தால் இதுதான் நம்ம பெரியப்பாவோட தோட்டம். அழகாக வீட்டுக்கு பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய தோட்டம். இதெல்லாம் மல்லிச்செடி நட்டுருக்காங்க. அப்புறம் தென்னை மரங்களும், தேக்க மரம், வேப்ப மரம், அப்படியே வாழை, இது எல்லாம் நம்ம பெரியப்பா வீட்டில் இருக்குது. என்ன சித்தி விளக்கு ரெடி பண்ணுறியா?
ஆமாப்பா.
சாமி கும்பிட. சித்தி இவங்க தான் அம்மாவோட தங்கச்சி கபிலான்னு சொன்னோம் இல்லையா, அவங்களோட அம்மா இவங்க தான். கபிலா அங்கே உக்காந்துருக்கான், அவங்க அம்மா தான் இவங்க. விளக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பூஜைக்காக. குத்து விளக்கு, 2 விளக்கு. இது எதுக்கு சித்தி?
அது ஆழம் கறக்கிறதுக்குப்பா.
வரவங்களுக்கு ஆலங்காலைக்கா? சரி சரி. பொண்ணு வீட்டுக்காரங்க எத்தனை மணிக்கு வராங்கண்ணா?
12 1 மணிக்கு வளைய காப்பான்.
1 மணிக்கு விளக்கு. சரி.
12 மணிக்கு வருவாங்க.
மணி 12 விளக்கு ரெடி பண்ணுது சித்தி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெரியம்மா, நெல்லு பெரியம்மா ஒரு நிமிஷம். இவங்க தான் அம்மாவோட அக்கா. இவங்க மருமகளுக்கு தான் இன்றைக்கி வளைகாப்பு. பேசு ஏதாவது.
என்னத்தப்பா பேச போறேன்?
பேசணும்.
நான் என்னத்த பேச?
நாம என்ன இதே பேசுற?
ம்.
என்ன வளைகாப்பு?
எத்தனை மணிக்கு வராங்க?
12 மணிக்கு மேலே வளைகாப்பு.
ஆ.
அதான் மழை பெஞ்சிட்டு இருக்குது.
ம். மழை இல்லாமல் இருக்கணும்.
மழை இல்லாமல் மழை இல்லை, மழை இல்லை.
மழை இருக்காது, உன் மனசுக்கு மழை இருக்காது. ம்.
வளைகாப்பு கொடுத்து முடிஞ்சு சாப்பிட்ற வரைக்கும் இல்லை.
ம். அம்மாவை பாருங்க, அப்படியே அம்மாலாம் வேலையில் மும்மரமாக இருக்குது, கண்டுக்காம.
ம்.
சமையல் வேலை செய்கிறவங்களோட இவங்க தான் ரொம்ப இது பண்ணுறாங்க.
கோலமாவு எங்கக்கா?
நீ கோலம் போட போறியா?
ம்.
அம்மா வந்து அதோட கைவண்ணத்தை இன்னைக்கு இங்கே பெரியம்மா வீட்டில் காட்டுது.
பொண்ணு வீட்டிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க.
வரோம் வரோம் வரோம்.
மாப்பிள்ளை வந்து ரெடி ஆகிட்டார் வேஷ்டி சட்டையில். எல்லோரும் வந்து கல்யாணத்துக்கு கட்டின வேஷ்டி சட்டையை தான் வளைகாப்புக்கும் கட்டணும் அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி தான் பண்ணணுமா, கல்யாணத்துக்கு கட்டின வேஷ்டி சட்டையை தான் வளைகாப்புக்கும் கட்டணுமான்னு நீங்களும் அப்படி தான் உங்கள் ஏரியாவில் பண்ணுவீங்கன்னா கமெண்டில் பண்ணுங்கள். எல்லோரும் தலைவரை கட்ட சொல்லிட்டாங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு வேஷ்டி சட்டையை இழுத்து வச்சு கட்டுறதுக்கு. ரெடி ஆகிட்டாப்புல. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். பொண்ணு வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க.
நம்ம ஊர்ல உட்கார வைக்கிறது இல்ல.
அப்புறம் அதனால தான் வாங்கிட்டு வரல. நாத்தனார் தான் உட்கார வைக்கணும். நாத்தனார்.
நம்ம வீட்டு பூ இருக்காமா? லைட்டா வச்சிருக்கோம், கீழே
சர்க்கரையை வாயில கொஞ்சம் தள்ளி போட்டு.
அப்புறம் அதுல எப்படி பெரிய தாம்பரம்
வாங்க, நீ வந்து வைங்க.
அதெல்லாம் ஒரு 3000 வந்துருவோம். வச்சிடாதான் முடிச்சிருமா? அதெல்லாம் பேலன்ஸும் போட்டு
வளவி எடுத்து கொடுங்க.
ஒரு கையில சோத்து கையில.
தேங்காய் எண்ணெய் இருந்தா எடு, அது தேங்காய் எண்ணெய். அப்படியே நீனா தள்ளிக்க, பொறுமையாக தான் போட்டு.
போட்டுட்டியாமா?
அதான் கொஞ்சம் போட போட்டுக்கிட்டா.
இதுலதான் வளையல் நிறைய போடு.
போய் போட்டுக்க, உனக்கு மிச்சம் தான். அப்புறம்
பொண்ணை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. சரிங்க. ஆ ஆ சரி பொண்ணு, பொண்ணை அழைச்சிட்டு போயிடுறியா? சரி. பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒரே ஊருங்கிறனால அலைச்சல் மிச்சம். ஆ பாய். பொண்ணு வீடு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, பக்கம்தான், போயிடுவாங்க. தெரியுமா?
கொண்டி ஊட்டாகி போச்சுமா என் தட்டு.
முடிஞ்சிருச்சா பெரியம்மா? அவ்வளோதான்.
சாப்பிடுங்க.
ஆ.
சாப்பிடு. கிளம்பியாச்சு, அழைச்சிட்டு போயிடுச்சுவோம், அழைச்சிட்டு போயிடுச்சுவோம்.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மாமாவோட போயிட்டு கைவண்டி எடுத்துகிட்டு வராங்க. இப்போ தான் வராங்க. வளைகாப்புலாம் முடிஞ்சிருச்சு. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இவங்க வர்றதுக்கு.
தம்பி ஆட்டோ விழுற மேல பொறுமையா இருக்கணும்.
விஷ்ணு, தாத்தா சைடு நல்லா அமுத்தி பிடி. தாத்தா சைடு நல்லா அழுத்தி பிடி.
சோறில் வந்து லைட்டாக அமுக்கு.
லைட்டா பொறுமையா.
நீ அமுக்கு. ஆ அவ்வளோதான்.
பொறுமையா டேய். ஆ போ.
ஆ சார். ஓ ஊட்ட வண்டியை கிளச்ச பிடி தள்ளியா? கிளச்சு பிடிச்சா.
அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைவண்டியில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு. அதனால தான் அப்பாவை அழைச்சிட்டு போனாங்க. நல்லா ஓட்டுவார் கைவண்டி. தாத்தாவுக்கு நிறையா வை.
கொஞ்சம் வைடா, போதும். ஹாஸ்பிட்டல் கொஞ்சம்.
கொஞ்சம் ரசத்தை ஊற்று, சாப்பாடு ஊற்று.
போதும் போதும். ரசம் போடு.
இந்த மாதிரி பண்டிகை நாளில் ரசம் சாப்பிட்டா தான் உண்டு.
கலக்காமல் போடு கொஞ்சம்.
ஆனால் ரசம் எதிரி அப்பாவுக்கு.
லேசாக போடு. போதும் போதும். பொறுமைம்மா, உருளைக்கிழங்கு பொறுமை பொறுமை.
வந்து பார்த்தீங்கன்னா வளைகாப்புலாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அப்பாவெல்லாம் கலந்துக்க முடியல வளைகாப்பில். சாப்பிட தான் கரெக்டான டயத்துக்கு வந்தார். அங்கே என்ன ரொம்ப ஃபார்மாலிட்டிஸ் வண்டி வாங்கின இடத்துல.
எங்கே? அது நிறையா பேர் இன்னைக்கு.
ஆ.
ஒரு 7-8 வண்டி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு ஜாமான் கொடுத்து ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அப்படி இருந்தே ஸ்டாண்டு வாங்காமல் வந்துட்டோம். ஆட்டோ வந்துச்சு, அப்புறம் வண்டியில் வாங்கிட்டு வந்தோம்.
ஓ, ஸோ அதனால் வண்டி வாங்க போனதுனால அப்பாவால் வர முடியல. இப்போ லேட்டாக தான் வந்தார். லேட்டாக தான் சாப்பிட்டாரு. நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வளைகாப்பு ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிச்சிட்டோம்.
அதை நீ போயிட்டு எடுத்து வான்னு சொன்னால் மாமா அங்கே வந்து கேட்குது, இந்த வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, இது எப்படி கீர் போடுறது அப்படின்னு. ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ எடுத்து வையா, எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லி கொடுக்குன்னு சொல்லி வந்ததுனால தான் வருது.
நீ
அங்கேயே கேட்டுருந்தாக்கா இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அப்பாவுக்கு எக்ஸ்பீரியன்ஸு சின்ன வயசுலேருந்து கைவண்டி ஓட்டி ஓட்டி கைவண்டியில் வாடகைக்கு தான் ஓனாக கிடையாது, வாடகைக்கு ஓட்டி ஓட்டி பழக்கம். அதனால் இன்றைக்கி போயிட்டு அதான் கூலிக்கு தான், கூலிக்கு ஓட்டி பழக்கம் அதிகமாக, அதில் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குது.
வாடகைக்கு இல்லை, கூலிக்கு.
அதனால் அந்த வண்டி எடுக்கிறதுக்காக மாமா அப்பாவை கூப்பிட்டு போயிருந்தாங்க. போயிட்டு வந்துட்டாங்க. நாங்களும் வளைகாப்புலாம் நல்லபடியாக இங்கே சூப்பராக இருந்தது. விழாவை முடிச்சிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம் மக்களே.
நன்றி, வணக்கம், பாய்.
வணக்கம் மக்களே.